வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சாமந்தி செடி, சரிங்களா? இப்போ சாமந்தி செடி இப்போ புதுசாக நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? இதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது அப்படி இது என்ன ஆஃபர்னா 3 செடி வெறும் 200 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் கலர் நிறைய கலர் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு வந்து நம்ம 3 கலர் வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம், சரிங்களா? 6 செடி வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து கொரியர் சார்ஜு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? 6 செடி வாங்குறவங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜு வெறும் ஃப்ரீ நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு இப்போவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? சூப்பர் விதவிதமான கலரில் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. உங்களுக்கு வேணால் நீங்கள் இப்போ உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.